குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுறை சிந்தையுமன்றறிவற்றறியாமையுமற்றதுவே. குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுறை சிந்தையுமன்றறிவற்றறியாமையுமற்றதுவே.
அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். தியானிக்கப்படும் பொருளை பசு பாசம் பற்றி அறிவை கொண்டு தியானிக்காமல் பதிஞானத்தை தியானித்து அறிகின்ற வழியை தனி சிறப்புமிக்க வேலாயுதத்தை உடைய திருமுருகப்பெருமான் தியானிக்கப்படும் பொருளை பசு பாசம் பற்றி அறிவை கொண்டு தியானிக்காமல் பதிஞானத்தை தியானித்து அறிகின்ற வழியை தனி சிறப்புமிக்க வேலாயுதத்தை உடைய திருமுருகப்பெருமான் அடியேனுக்கு உபதேசித்து அருளியவுடனே உலகத்தாருடன் கொண்ட அழகும் நெருங்கிய உறவும் வாக்கு மனம் அறிவு ஆகியவற்றோடு அறியாமையும் ஓங்கி ஒழிந்தனவே என்று கூறி இதற்கான விளக்கத்தை முடித்திருக்கிறார்.